எல்லோருக்கும் வணக்கம். போன காணொளியில் நிகழ்காலத்தை பற்றி சிறிது பார்த்தோம். இந்த மீண்டும் அதையே பார்க்கலாம். ஏன்னா இது முக்கியமானது. இந்த நிமிடத்தில் இந்த நொடியில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றி கருத்து. எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் அதன் எண்ணங்களில் நீங்கள் மூழ்கி விடாதீர்கள். இதுதான் திரும்ப திரும்ப கூறும் கருத்து. கடந்த காலத்திலே எண்ணங்களிலும் எதிர்கால எண்ணங்களிலும் நீங்கள் மூழ்கி விடாதீர்கள். விலகிதென்று அந்த எண்ணங்களை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தவோ நிறுத்தவோ குறைக்கவோ எதுவும் நம்மால் செய்ய முடியாது. அவைகளை தனியே நின்று வானில் ஓடும் மேகங்களை பார்ப்பதை போல் பார்ப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். நிகழ்காலத்திற்கு வரும்போது முழுக்க முழுக்க அதில் அமிழ்ந்து போகுங்கள். இதுதான் நாம் செய்ய வேண்டியது. அதில் அமிழ்ந்து போகாதீர்கள், இதில் அமிழ்ந்து போகுங்கள். எந்த வேலை செய்கிறீர்களோ அதில் முழு கவனம் அதில் இருக்க வேண்டும். வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலை இருந்தாலும் சரி, பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் சரி, சினிமா பார்ப்பதாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க அதனுள் அமிழ்ந்து போகுங்கள். அப்படி போகும்போது உங்களுக்கு எதிர்கால எண்ணங்கள் இருக்காது, வருங்கால எண்ணங்களும் இருக்காது. மனம் அமைதியாய் நீரோட்டம் போல் ஓ இருந்து இருக்கும். இதுதான் இன்றைய தகவல். இந்த நொடியில் இந்த நொடியை முழுமையாக வாழுங்கள். கடந்த கால சிந்தனையும் எதிர்கால பயமும் எதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க இந்த நொடியை வாழுங்கள். இந்த நொடியில் துயரங்கள் இருந்தால் துயர துய துயரத்தை அனுபவியுங்கள். மகிழ்ச்சி இருந்தால் மகிழ்ச்சியாக இருங்கள். கோபம் இருந்தால் கோபமாக இருங்கள். ஆனால் முழுமையாக இந்த நொடியில் வாழுங்கள். இதுதான் நான் உங்களை உங்களுக்கு சொல்லும் தகவல். மீண்டும் அடுத்த காணொளி சந்திக்கலாம். அதுவரை அன்பே சிவம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். வணக்கம்.